இந்த கவர்மெண்ட் டாக்டராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி உண்மைய சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும், கௌதமும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டைரக்டர் எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருக்காங்க. ஏன்னா கவர்மெண்ட் டாக்டர் அவங்க உண்மைய மட்டும் தான் சொல்லணும். எந்த சிச்சுவேஷன் வந்தாலுமே சரி, ஏன் உயிர் போற விஷயம் வந்தாலும் சரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொய்யும் சொல்லாம இருக்கிற உண்மைய சொல்லியிருக்கணும். ஆனா அந்த டாக்டர் என்ன பண்ணாங்க, நம்ம இல அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி இலக்கியா கண்ணு முன்னாடியே, அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணால பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ற மாரி சொன்னாங்க இல்லையா? அதனால முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மானிட்டர வச்சு அஞ்சலியோட அந்த வயித்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி அதில ரெட்ட குழந்தை இருக்கு. இதுதான் தலை, இதுதான் கால் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வசமா சிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த டாக்டர் வந்து இப்போ போ பொய் சொல்லியிருக்காங்க. பணத்துக்காகவோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மிரட்டியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செய்ய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ பெரிய முட்டாள்ன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக் வந்து நினைச்சிட்டு இருக்காரு, அஞ்சலி கர்ப்பமா இருக்கா? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிரைவேட் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு அ கவர்மெண்ட் டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணதுனால நம்ம கார்த்திக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. இதுக்கப்புறம் யார் வந்தாலும் சரி, அதாவது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்போ இலக்கியாவையே கண்ணாலேயே பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னும்போது, இனிமே யார் சொன்னாலுமே நம்ம கார்த்திக் நம்ப போறதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு, அதாவது இலக்கியாவ காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹியரிங், அதாவது இந்த கேஸ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல இன்னும் நிறைய டீட்டெயிலிங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த இளநீ கடைக்காரர் ஆளையே காணோம். அது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அவங்க எல்லாருமே எங்க சாட்சி சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வரலையே. இவங்க யாரையோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா நம்பிடணுமா? அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு கொஞ்சம், அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு நம்ம இலக்கியா போயிருக்கிறது உண்மைதான். ஆனா நம்ம இலக்கியாவுக்கு முழுசா தண்டனை கிடைக்கல அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அ அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முழுசா நம்புறோம். நீ இதுல என்ன கோல்மால் பண்ண அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அடுத்து ஹியரிங்ல இலக்கியாவை நான் வெளியே கொண்டு வந்தே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இலக்கியா மேலேயே சத்தியம் பண்றாங்க. இந்த அஞ்சலிக்கு இப்பதான் அல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அஞ்சலி என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அதே சமயம் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை நம்பி பிரயோஜனமே கிடையாது. இதுக்கு முன்னாடியாச்சும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு இலக்கியாவை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனால் இப்போ கவர்மெண்ட் அதாவது டாக்டரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கவங்க இப்போ எல்லா சைட்ல இருந்தும் யோசிக்கிறாங்க. அதாவது இதில என்ன நடந்துச்சு? அந்த கூட இருக்கிற லேடி யாரு? அது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா கிட்ட போயிட்டு அந்த கூட இருக்கிற லேடி யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே தான் நம்ம கௌதமால அடுத்த மூவ் பண்ண முடியும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிய தேடி நம்ம கௌதம் போவாரு. அதே சமயம் இந்த டாக்டர் போலியான ஒரு ரிப்போர்ட்ட குடுத்துருக்காங்க. அந்த மானிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா போலியானது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில கண்டுபிடிக்க போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.